சார் எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீகாந்த். எங்கள் அம்மா அப்பா பேர் வந்து அப்பா பேர் மாரிமுத்து, அம்மா பேர் அங்குச்செல்வி. நான் ஒரே பையன்தான் குடும்பத்துக்கு. அப்பா ஆட்டோ ஓட்டுநர். சார் நான் டிகிரி முடிச்சிருக்கேன் சார். பிஏ பிஎட் முடிச்சிருக்கிறேன். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன். இப்போ நான் வந்து ஐடிபிஏ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகியிருக்கிறேன் சார். இங்கே இந்த கலைஞர் லைப்ரரியில் என்னென்னா எங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. இது போக படிக்கக்கூடிய என்னைய மாதிரி படிக்கக்கூடிய சக மாற்றுத்திறனாளிகள் வந்து பயன்படணும் சார்.
ம்.
இது போக எல்லா எக்ஸாமுக்கும் இங்கே அப்ளை பண்ணி தராங்க. எங்கள் முருகன் சார் இங்கே இருக்கிறாங்க. அவங்க கைடு நல்லா பண்ணுறாங்க சார். எங்களுக்காண்டி நல்லா கைடு பண்ணுறாங்க சார்.
சரி. இப்போ நீங்கள் இதில் எப்படி படிச்சீங்க? உங்களுக்கு தேவையான புக்ஸ் என்ன இருக்கும்? ஏதோ அதை பற்றி கொஞ்சம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்க? இதுக்கு முன்னாடி சொல்லுங்கள்.
சரிங்க சார். முதல்ல வந்து நான் வீட்டில் இருந்து படித்தேன். ஃப்ரெண்ட்ஸுகளோட ஆடியோ கேட்டு இந்த மாதிரி படித்தேன். இப்போ வந்து இந்த லைப்ரரி கிடச்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், ரொம்ப சிறப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் எங்களுக்கு இந்த லைப்ரரி திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த முந்தி வந்து நாங்கள் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுகளாக கூடும் பொழுது ரயில்வே காலனியில் இருக்கக்கூடிய ஆங்கில இந்தியன் யூனியன் சர்ச்சில் தான் உட்காந்து படிப்போம். இப்போ அந்த லைப்ரரி மூடிட்டனால இங்கே கலைஞர் லைப்ரரியில் எங்களுக்கான ஃப்ரீ நல்ல ஃப்ரீ செக்ஷனாக இருக்குது. இந்த செக்ஷனில் வந்து நாங்கள் படிச்சுட்டு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்களை பார்க்க முடியுது, பார்த்து நல்ல தகவல் தெரிஞ்சுக்கிற முடியுது. இது போக எங்கள் முருகன் சார் நல்லா கைடு பண்ணுறாங்க சார். நல்லா எந்த
இதில் என்ன என்ன வசதிகள் இருக்குது? நீங்கள் படிக்கிறதுக்கு பிரெயில் புக்ஸ் இருக்கா?
சரிங்க சார்.
அது
பிரெயில் புக்ஸு வந்து 1ஆப்லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் டெக்ஸ்ட் புக் இருக்குது. அப்புறம் இது போக நாவல், கதைகள், ஆங்கில புக்ஸு நிறையா புக்ஸுகள் இருக்குது. கதைகள் எடுத்துக்கிட்ட போனோம்னா பாரதியார் கவிதைகள் இருக்குது, நிறையா திருக்குறள் கவிதைகள்
தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு புக்ஸ் இருக்கா?
இருக்குது. ஆடியோ வடிவில் இருக்குது.
ம்.
காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து இங்கே சிஸ்டத்தில் NVDA option போட்டிருக்கிறோம் சாஃப்ட்வேர். அது மூலியமாக ஆடியோ கேட்டு படிச்சுக்கலாம்.
ம். இப்போ நீங்கள் எப்போ இங்கே வருவீங்க? எப்போ போகிறீங்க? எப்படி தயார்படுத்துகிறீங்க உங்களை?
நான் காலையில் வருவேன் சார். காலையில் வீட்டிலேருந்து வரணுன்னா பனானத்தத்துலேருந்து வருவேன். வரும்பொழுது திருமங்கலம் பஸ் ஏறி பெரியாருக்கு வந்து பெரியார்லேருந்து ஊமச்சிக்குளம், நத்தம், சத்திரப்பட்டி பேருந்து ஏறினோம்னா கலைஞர் லைப்ரரின்னு சொன்னோம்னாலே இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டதுலேருந்து ஒரு 100 அடி தள்ளி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் இருக்குது நூலகம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க?
சார் நான் வர்றது வந்து ஒரு 10 மணி, ஒரு 11 மணி வருவேன் சார். என்னுடைய டைம் வந்து சாப்பாடு டைம் வந்து 1 மணிலேருந்து 1:30க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுவோம்.
ம்.
திரும்பி 2 மணிலேருந்து 4, 5:30 வரைக்கும் படிச்சுட்டு தான் போவோம் சார்.
எத்தனை மாதம் எத்தனை வரீங்க?
சார், நான் இப்போ வந்து ஒரு 4-5 மாதம் ஆச்சு சார். ஜூலையில் திறந்தாங்க. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து நான் வர ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
இது முதல் காம்படிட்டிவ் எக்ஸாமா உங்களுக்கு?
இது என்னுடைய வாழ்க்கையில் முதல் காம்படிட்டிவ் எக்ஸாமில் நான் பாஸ் ஆகியிருக்கேன் சார். ஐடிபிஐ எக்ஸாம் பாஸ் ஆகியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணதுக்கு எங்கள் முருகன் சார், ஜெயராம், ஓவியா
ம்.
இன்றைக்கி அவங்க வரலை.
சரி.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் என்ன ஆசைன்னா, என்னை போன்ற சக மாற்றுத்திறனாளிகள் இந்த நூலகத்துக்கு வந்து பயனடைஞ்சு பல வேலை வாய்ப்புகளுக்கு செல்லணும் தான் சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.